பாவி என்னிடம் வர மனதில்லையோ, பாவி என்னிடம் வர மனதில்லையோ, பாவத்தில் மூழ்கி சாவுற்றாயே நீ ஜீவன் தனை பெறவே, பாவத்துள் மூழ்கி சாவுற்றாயே நீ ஜீவன் தனை பெறவே, பாவத்துள் மூழ்கி சாவுற்றாயே நீ ஜீவன் தனை பெறவே. ஓ பாவி என்னிடம் வர மனதில்லையோ, என் சமாதானம் உன் சுகமாகும் நெஞ்சை புறாய் திறந்து, என் சமாதானம் உன் சுகமாகும் நெஞ்சை புறாய் திறந்து, என் சமாதானம் உன் சுகமாகும் நெஞ்சை புறாய் திறந்து. ஓ பாவி என்னிடம் வர மனதில்லையா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பாவத்தை வெறுக்கிறவர், பாவிகளை நேசிக்கிற ஆண்டவர் நம்மையும் அழைக்கிறார். இந்த புதிய நாளில் என்ன நான் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்பதை பார்க்கும் பொழுது, உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டு என்று அறிந்தால் முன்பு உன் சகோதரனோடே ஒப்புரவாகி பின் வந்து காணிக்கையை செலுத்து. Mathew ஐந்தாம் அதிகாரத்திலே ஆண்டவர் சொல்லுகிற முக்கியமான நெறிமுறைகளிலே இதுவும் ஒன்று. இருபத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டென்று அங்கே நினைவுறுவாயாகில் காணிக்கை வைத்து விட்டு போய் சகோதரனுடைய ஒப்புரவாகு, பின்பு வந்து காணிக்கை படைக்கலாம் என்று பலியையும் காணிக்கையை காட்டிலும் பகைமையை வெறுப்பது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறது. பகைமையோடு கூட ஒப்புரவாகாமல் கூட நான் ஆண்டவரோடு ஒப்புரவாக முடியாது என்பதை ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். இன்றைக்கு இந்த புதிய ஆண்டிலே அநேக தீர்மானங்களை ஒன்றாம் தேதி எடுக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு நாளும் எடுக்கணும். இன்றைக்கி எனக்கு தெரிந்து இப்போ நம்ம நினைவுக்கு உட்பட்டு யாரோடு ஒருத்தராவது ஒருத்தரோடு கூடவாவது பகைமையோடு இருந்தேன்னா அந்த பகைமையின் கசப்பின் வேறு என்ன பண்ணால் எடுத்து போடணும். அதற்கு ஆண்டவரே உதவி செய்யுங்கப்பா. நான் எவ்வளோதான் ஆல்டருக்குள்ளே வந்து நின்று ஜெபம் பண்ணாலும் பகைமை என்கிற ஒன்று எனக்குள்ளே இருக்கும் என்றால் அதனால் பிரயோஜனமே இல்லை. ஆல்டரில் வந்து நிற்கிறத காட்டிலும் வெளியில் போய் ஒப்புரவாகி அப்புறம் உள்ள ஆல்டருக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். ஆல்டருக்கு வெளியில் இருக்கிறவங்களுக்கும் அதுதான் போதனை, ஆல்ட்ரு உள்ளே போகிறவங்களுக்கும் அதுதான் போதனை. பகைமை வைத்து கொண்டு ஆல்டர் உள்ளேயும் இருக்க முடியாது, ஆல்டருக்கு வெளியேயும் ஜெபிக்க முடியாது. அப்போ முதலாவது என்னிடத்தில் காணப்படுகிற பகைமையை வேறு அறுத்து போட எனக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா நிச்சயமாக அதற்குரிய வல்லமையும் தைரியத்தையும் பலனையும் கொடுப்பார். அப்படி ஆண்டவர் கொடுக்கின்ற அந்த மெய்யான சமாதானத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எவ்வளவுதான் லட்ச லட்சமாக காணிக்கை கொடுத்தாலும் அதை அவர் ஒரு ஒரு பொருட்டாக நினைக்கிறதே இல்லை. உன் சகோதரனோடு ஒப்புரவாகு, ஒப்புரவாகிவிட்டு உன் சகோதரியோடு ஒப்புரவாகு, ஒப்புரவாகிவிட்டு என்னிடத்திலே ஒப்புரவாவதற்கு வா, நான் உன்னை பிரியமாக ஏற்றுக்கொள்வேன். பாவி மனம் திரும்பி வா, பகைமை வெறுத்து வா, இன்றே வா, நான் உனக்காக காத்திருக்கிறேன் என்று அழைக்கிற காத்திருக்கிற ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். இந்த புதிய நாளில் இப்படிப்பட்ட ஒரு நல்ல தீர்மானம் எடுத்து ஆவிக்குரிய வளர்ச்சியிலே ஒரு படி வளர்வதற்கு கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.